அனைவருக்கும் வணக்கம். பயணி வலையொலியின் மூலமாக ஒரு சின்ன இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் எல்லாரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இந்த பயணியினுடைய பயணம் தொடர்ந்து நடைபெற எப்பொழுதும் போல அன்பையும் ஆதரவையும் நான் முதல்ல கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ரெண்டு முக்கியமான செய்திகளை பற்றி பேச வேண்டியிருக்கு தமிழ்நாட்டில். ஒன்று, தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற மருத்துவர்கள் மீதான, அரசு மருத்துவமனையிலே பணியாற்றுகிற மருத்துவர்கள் மீதான தாக்குதல்கள். அதற்காக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தை அறிவித்து ஒரு நாள் ஒரு அடையாள போராட்டமாக, தங்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தாக்குதலுக்கு எதிரான ஒரு அடையாள போராட்டமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இது குறித்து பேசுகிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரோ தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரோ உண்மையிலே இவர்கள் நடத்துகிற ஆட்சியின் மீது பிழை இருக்கிறது என்பதையே இதுவரைக்கும் எங்கேயுமே ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. முதலமைச்சர் தன்னுடைய ட்வீட்ல என்ன போடுறாரு அப்படின்னு சொன்னா, இனிமேல் மருத்துவர்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போடுகிறார். என்றால் ஒன்று வெளிப்படையாக தெரிகிறது, இதுவரை அப்படியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே இந்த பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் இந்த சம்பவங்கள் நடக்கிறது. ஆனா உண்மை இதில் என்ன? ஒருவர் வந்தார், ஒரு நபர் தன்னுடைய க கையிலே கத்தியை கொண்டு வருகிறார். அந்த கத்தியை அவர் கொண்டு வந்து மருத்துவரை குத்துகிற வரை இவர் ஒரு ஆயுதத்தோடு மருத்துவமனைக்குள்ளே நுழைகிறார் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. காவல் அந்த லட்சணத்திலே இருக்கிறது, அது வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நேற்றைய தினம் இந்த பிரச்சனை நடந்த பிறகு மருத்துவமனையிலே இருந்த மருத்துவரிடம் ஒரு செய்தியாளர் பேட்டி கேட்கிறார். அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், உண்மையான பிரச்சனை என்னன்னா போதுமான அளவுக்கு மருத்துவர்கள் மருத்துவமனையிலே இல்லை, இந்த மருத்துவர்களினுடைய குறைபாடு இருக்கிறது, இதை அரசு சரி செய்ய வேண்டும், இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கிறார். ரெண்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறார், ஒரு நோயாளியாக அங்கே வந்தவனுடைய மகன் கத்தியால் குத்துகிறான். இன்னொரு மருத்துவர் பேட்டி கொடுக்கிற போது மருத்துவமனையில் மருத்துவர்கள் போதுமான அளவிற்கு இல்லை, மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொல்றார். அப்படின்னா ரெண்டுக்கு என்ன சம்பந்தம்? பெரிய சம்பந்தம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, போதுமான அளவு மருத்துவர்களை அரசு மருத்துவமனைகளிலே நியமிப்பதிலே இந்த அரசு ஆர்வம் காட்டவில்லை. பத்து மருத்துவர் செய்கிற வேலையை ஒரு மருத்துவர் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்று சொன்னால் அந்த மருத்துவரினுடைய உளவியல் நிலையை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவரும் மனிதர் தான், ஒரு மருத்துவராக இருக்கிறவர் மனிதர் தான். பத்து பேர் செய்கிற வேலையை ஒரே மருத்துவரிடம் கொடுத்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாவார் நினைச்சு பாருங்க. அந்த மன உளைச்சலிலே இருக்கிற ஒரு மருத்துவர் தன்னிடம் வருகிற நோயாளியை எப்படி அணுகுவார் என்பதை யோசிச்சு பாருங்க. நீங்களாக இருந்தால் நானாக இருந்தால் அப்படித்தான் இருக்க முடியும். அப்ப இந்த நிலைக்கான மூல காரணம் என்ன? அரசு மருத்துவமனைகளிலே போதுமான அளவிற்கு மருத்துவர்கள் இல்லை, அரசு மருத்துவமனைகள் பராமரிக்கப்படுவதே இல்லை. இந்த நம்ம நாட்டினுடைய மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் அவர் அடிக்கடி ஆய்வுக்கு போகிறேன் என்று சொல்லி அவரே எங்கே ஒரு மருத்துவமனைக்கு போகிறார், அவங்களே ஒரு வீடியோ எடுத்து எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோல எல்லாம் நமக்கு தெரிகிற செய்தி என்ன? அவர் போய் நிற்கிற இடத்துல டாக்டருக்கு ஃபோன் பண்றார், டாக்டர் அவசர அவசரமா ஓடியாடுறாங்க. சார் நாங்கள் வெளியே போயிருந்தோம் சார், எங்க போயிருந்தீங்க என்ன அப்படி ஒரு மிரட்டுகிற தொனியில. அப்படின்னா என்ன வெளிப்படையா தெரியுது? அமைச்சர் போனா தான் மருத்துவர் வர்றாங்கிறது தெரியுது இல்லை அந்த மருத்துவமனைக்கு.
இது உண்மைதானே? இதே மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியானது, அவரே வெளியிட்ட காணொலி தான். அதுல ஒரு மருத்துவமனையிலே போய் இறங்குகிறார். இறங்கிட்டு அந்த மருத்துவமனையினுடைய டைரக்டருக்கோ டீனோ உள்ள இருக்கிற ஒரு மருத்துவருக்கு போன்ல கூப்பிடுறார். கூப்பிட்டு கேட்கிறார், இந்த மருத்துவமனைகளெல்லாம் நீங்க ஆய்வு நடத்திட்டீங்களா என்று கேட்கிறார். அவர் அங்கேருந்து சொல்கிறார், ஆமா சார், ஆய்வுக்கு போயிட்டு தான் இருக்கேன், நீங்க குறிப்பிடுற அந்த மருத்துவமனையும் கூட போன வாரத்தில் நான் ஆய்வுக்கு போயிட்டு தான் வந்தேன் என்று சொல்லுகிறார். உடனே நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன கேட்கிறார் தெரியுமா? என்ன சார் ஆய்வு செஞ்சீங்க, மருத்துவர்களே சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னு கேட்டிருந்தா தவறு கிடையாது. என்ன சார் ஆய்வு செஞ்சீங்க, மருந்துகளே இல்லையே, மக்கள் எப்படி இங்கே வந்து வைத்தியம் பார்ப்பாங்க என்று கேட்டிருந்தால் தவறு கிடையாது. ஒழுங்கா பராமரிக்கப்படலையே சார் மருத்துவமனை, நீங்க என்ன சார் ஆய்வு செஞ்சீங்கன்னு அந்த அதிகாரியை பார்த்து நம்முடைய அமைச்சர் கேட்டால் இவர் மக்களுக்காக செயல்படுகிற அமைச்சர் என்று ஏற்றுக்கொள்ளலாம். என்ன தெரியுங்களா கேட்கிறாரு? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இன்னும் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் ஜெயலலிதா தான் முதலமைச்சரா? எங்க பார்த்தாலும் பதாகையில எல்லாம் அவருடைய போட்டோ இருக்குது, இன்னும் வந்து இவர் முதலமைச்சரானதே உங்களுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், ஒரு மருத்துவமனையை நிர்வகிக்கிற இடத்துல இருக்கிற அதிகாரிக்கு இதுதான் வேலையா? போட்டோ எடுக்கிறது, யார் போட்டோ வைக்கிறது, யார் நீ அரசியல்வாதினா உங்களுக்கு அந்த வேலை, நீங்கள் அந்த வேலையை செய்து கொண்டு திரியுங்கள். நீங்கள் உங்கள் முதலமைச்சர் ஒரு படம், மகன் படம் நடிக்கிறான் என்று சொன்னால் அந்த படத்திற்கு முதல் நாளிலே போய் முதல் காட்சி பார்க்கிற மாபெரும் மக்கள் பணியாற்றுகிறவர்கள் நீங்கள். நீங்கள் அந்த வேலையை பாருங்கள். பதாகையிலே ஒரு முன்னாள் முதலமைச்சரினுடைய படம் அது மாற்றப்படாமல் அங்கே வைக்கப்பட்டு அதை ஆய்வு செய்வதற்காக மா சுப்பிரமணியம் தமிழ்நாடு முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்புறம் லட்சணம் எந்த லட்சணத்தில் இருக்கு உங்களுடைய துறை? அதுதான் வெளிப்படுகிறது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்திலே நிலவுகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பல்வேறு சமயங்கள் எல்லா துறைகளும் செயலிழந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அதிலே மருத்துவத்துறையினுடைய செயல்பாடு என்பது மிகுந்த கவலைக்குரியதாக தமிழ்நாட்டிலே மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த யூடியூபர் இர்ஃபான், இந்த இவரை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருக்கிறோம். இந்த இர்ஃபான் தொடர்ந்து சர்ச்சைகளிலே மாட்டுகிறார். அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு முறை விபத்து ஏற்படுத்தியதாக ஒரு சர்ச்சை அவர் மீது வந்துச்சு. அது சம்பந்தமான வழக்குகளுக்கு போனாங்க. பிறகு தன்னுடைய மனைவி அவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிற போது அவரை வந்து வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் குழந்தை ஆனா பெண்ணா என்று தெரிந்து கொள்ளுகிற அந்த சோதனையை செய்து அந்த முடிவுகளை வெளியிட்டார். அது இந்தியாவினுடைய சட்டப்படி தவறு, குற்றம். அது நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டபோது என்ன சொன்னாங்க, அது வந்து நாங்கள் வார்ன் பண்ணி விட்டுட்டோம் என்று பேசினார்கள். இப்ப அந்த அவருடைய இர்ஃபான் அவர்களுடைய மனைவிக்கு பிரசவம் நடக்கிறது, குழந்தையை பெறுகிறார்கள். பெறுகிற போது அந்த பிரசவ அறைக்குள்ளே கணவர் அனுமதிக்கப்படுவது இன்றைக்கு இருக்கு, பல இடங்கள் இருக்கு. கணவர் மனைவி குழந்தை பெற்றுக் கொள்கிற போது அருகிலே நின்று பார்க்கலாம். ஆனால் இவர் அதுக்கு ஒரு படி மேலே போய் அந்த தொப்புள் கொடியை கத்தரியை வைத்து கட்டு இவர் கட் பண்றாரு. இவர் தொப்புள் கொடியை துண்டிக்கிற காட்சி அவரே வீடியோ எடுத்து அவரே அவரோட சேனல்லையும் போடுறாரு. எவ்வளவு பெரிய குற்றம்!
முறையான மருத்துவ படிப்பு இல்லாத ஒருத்தர் ஒரு மருத்துவ நடவடிக்கையில ஈடுபடுவது என்பது குற்றம் இல்லையா? இதே அப்பவே மா சுப்பிரமணியம் அவர்களிடம் கேட்கிறாங்க. நம்ம நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவரிடம் கேட்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், இந்த முறை இர்ஃபான் தப்ப முடியாது, அவர் செய்த தப்புக்கு தண்டனை உண்டு என்று சொல்லுகிறார். நேற்றைய தினம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், சார் அப்படி சொன்னீங்களே, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்று கேட்கிற போது இவர் சொல்லுகிறார், என்ன எடுக்க முடியும், அவர் என்ன கொலை குற்றமா செஞ்சிட்டாரு? ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்சா இந்த பேச்சு? கொலை குற்றம் செய்தவனுக்கு கொலை குற்றத்திற்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், குற்றம் செய்தவனுக்கு அவன் செய்த குற்றத்திற்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? கொலை குற்றம் செய்தால் மட்டும்தான் தண்டனை கொடுப்பாரா மாசு? அப்ப மட்டும்தான் வழக்கு பதிவு பண்ணுவீங்களா? கொலை பண்ணா மட்டும்தான் நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்களா? வேற எந்த தவறான இதில் என்ன கொடுமைனா, இந்த இர்ஃபான் அவர்கள் கத்திரிக்கோலை வெட்டி குழந்தை பிறக்கிறது அந்த காட்சியை பதிவு செய்யறாரு இல்லைங்களா, அந்த மருத்துவருக்கு பனிஷ்மெண்ட். அந்த மருத்துவமனைக்கு பத்து நாட்கள் அந்த மருத்துவமனை வைத்தியம் பார்க்க முடியாது, செயல்பட முடியாதுன்னு தடை போடுது அரசு. இது ஒரு அரசா இது? அந்த உள்ள காரணமாக இருந்த மருத்துவரையும் அதை செய்த இர்ஃபானையும் நீங்கள் வந்து சட்டத்திற்கு முன்னால் நிறுத்தி இருக்க வேண்டுமா இல்லையா? அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டுமா இல்லையா? மருத்துவமனை பத்து நாள் நீ வேலை செய்ய முடியாதுன்னு நீங்க ஒரு தண்டனை கொடுத்தா அந்த மருத்துவமனையில் ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறவனோட நிலை என்ன? புதிதாக ஒருவன் நோய்வாய்ப்பட்டு அந்த மருத்துவமனைக்கு போனான்னா அவனுக்கு மருத்துவம் பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? இது யாருக்கு கொடுக்கிற தண்டனை? யார் செய்த பிழைக்கு யாருக்கு நீங்க தண்டனை கொடுக்குறீங்க? இப்படி பேசுகிற ஒருவர் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற போது ஒட்டுமொத்தமாக சுகாதாரத்துறை தன்னுடைய தரத்தை இழந்து கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகள் பராமரிப்பு இல்லாத நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளை வேலை செய்கிற அந்த மருத்துவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத சூழல் தமிழ்நாட்டிலே நிலவுகிறது. இதை நாம் ரொம்ப சா எடுத்து காட்டணும், ரொம்ப வலியுறுத்தி இதை காட்டணும் வெளியே. ஏன் இதை சொல்றோம்னா, மற்ற துறைகளாவது அது நின்று கொள்ளும், மருத்துவத்துறை அன்றே கொன்று விடும் இல்லையா? உடல்நிலை சரியில்லாமல் போகிற ஒருவனை சரியாக கவனிக்கவில்லை என்று சொன்னால், அங்கே பணியாற்றுகிற மருத்துவர்களே மன உளைச்சலிலே இருப்பார்கள் என்று சொன்னால் யார் காப்பது மக்களை? எனவே இது மிகப்பெரிய சிக்கல். மா சுப்பிரமணியம் அவர்கள் உண்மையிலேயே அவரை முதல்ல பதவி நீக்கம் செய்திருக்கணும். இந்த அரசு சரியான அரசா இருந்தா அதை நாம் இவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர் வந்து வழக்கம் போல இந்த திமுக காரனுடைய பாணியிலேயே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தான் நம்ம பேச வேண்டிய இரண்டாவது செய்தி. நீங்க கவனிச்சிருப்பீங்க, அவர் மேடைகளிலே பேசுகிற போது எதிர்கட்சி தலைவரை குறிப்பிட்டு பேசுகிற போதோ அல்லது புதிதாக கட்சி தொடங்கி வந்திருக்கிற திரு விஜய் அவர்கள் அவரை பற்றி பேசுகிற போதோ எல்லாம் ஒருமையிலே பேசுவது, கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது. இது வந்து தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் எந்த முதலமைச்சரும் இவ்வளவு தரம் தாழ்ந்து தரங்கெட்டு போய் ஒரு முதலமைச்சர் இருந்ததே இல்லை. எந்த முதலமைச்சரும் இப்படியான வார்த்தைகளை இப்படியான சொற்களை மேடையிலே பயன்படுத்தியவர்களே இல்லை. ஆனால் திமுகவினுடைய தரம் என்னவாக இருக்குமோ அதுவே முதலமைச்சரின் தரமாகவும் இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. முதலமைச்சருக்கு எழுதி கொடுக்கிறவங்க கேவலமா எழுதி கொடுக்குறாங்க. ஏன்? ஏன்னா அவன் திமுகவிலே வளர்ந்து வந்தவன் தான் கூட இருந்து எழுதி கொடுக்க முடியும். எனவே அவர் தான் எழுதி கொடுப்பார். யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒப்பீடு செய்கிறார்.
எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்கிறாரு? உங்களுடைய அரசு செய்கிற தவறை சுட்டி காட்டுறார். கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும் இல்லையா? ஆனால் அவரை தரமா தரங்கட்ட வார்த்தையால் பேசுவதில் என்ன இருக்கு? ஏன் திரு விஜய் அவர்களை அவன் இவன் ஒருமையில பேசணும்? ஒரு கட்சி ஒருத்தர் தொடங்கி வர்றார், ஒரு முதலமைச்சர் பேசலாமா அப்படி? ஆனால் பேசுகிறார் ஸ்டாலின் என்றால் பெரும் பதட்டம் ஏற்பட்டு எல்லா விதமான மாண்புகளையும் உதறி தள்ளுகிற கேடுகட்ட கேவலமான நிலைக்கு திமுக இன்றைக்கு போய்விட்டது. இன்றைக்கு முதலமைச்சர் போய்விட்டார் என்பதுதான் ஒரே ஒரு செய்தியை தான் நாம் சொல்ல விரும்புகிறோம். செயற்கரிய செய்வார் பெரியார் என்று சொல்லுகிறது தமிழ். அப்படின்னு என்னங்க? எனக்கு எதிரே ஒருவன் நிற்கிறான் என்று சொன்னால் அவனால் அவன் செய்கிற வேலையை விட அவனை விட அதிகமாக நான் வேலை செய்து நான் நின்றால்தான் நான் ஒரு தலைமைக்கு தகுதியானவனாக இருக்க முடியும். ஆனா பேசுறதுலயே தன்னை தலைமைக்கு தகுதியானவன் நினைச்சு கொண்டு ஒருத்தரை பத்தி நீங்க கெட்ட வார்த்தையை பேசுனீங்கன்னா அதே வார்த்தையை திருப்பி உங்களை எதிர்த்து அவன் பேச முடியாதா? பேச முடியாதா? உங்களுக்கு அதே மாதிரி ஒரு பேரை அவன் வைக்க முடியாதா? நீங்க ஒரு பூச்சியோடு ஒப்பிடுகிறீர்களே எதிர்கட்சி தலைவரை, மலத்திலே நெளிகிற மல புழுவோடு உங்களை ஸ்டாலின் அவர்களை ஒப்பிட்டு மலக்குழியிலே இருக்கிற மலப்புழு ஸ்டாலின் என்று பேசுவதற்கு ரொம்ப நேரம் ஆயிடுமா? அது பேசினா சரியா இருக்குமா? அது தராதரம் இல்லாம போயிடாதா? இல்ல பேச முடியாதா? நீங்க பேசுறத திருப்பி பேசவே முடியாதா? சொல்லுங்க. நீங்கள் எதிர்கட்சி சேர்ந்தவர்களை பற்றி பேசுகிற போது அவர்கள் அதை செய்தார்கள் இதை செய்தார்கள் என்று சொல்லுகிறீர்களே, சட்டையை கிழித்துக் கொண்டு பனியன் விளம்பரத்திற்கு வருகிறவனை போல ஆளுநரை சந்திக்கிறதுக்கு தெருவிலே ஓடினீர்கள், அது பைத்தியம் பிடித்த மனநோயாளி போலே இருந்தது ஸ்டாலின் என்று சொல்லுவதற்கு ரொம்ப நேரம் ஆயிருமா? மக்கள் பார்த்தாங்க தானே நீங்க அப்படி ஓடுனத, நாடு பார்த்துச்சு தானே, இந்தியாவே சிரிச்சது தானே. ஏன் அதையெல்லாம் பேசுறதில்லை? உங்களுடைய பதவிக்கு இருக்கிற மரியாதை. ஆனால் அந்த தரம் என்ன என்பது கூட தெரியாத ஒரு நபர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். திமுகவினுடைய கல்ச்சர், திமுகவினுடைய கலாச்சாரம் தமிழ் மண்ணின் கலாச்சாரம் போல காட்டப்படுகிறது. திமுகவின் நம்முடைய முதலமைச்சர் பின்பற்றுகிற அந்த கலாச்சாரம், இந்த அருவருப்பாக பேசுகிற கலாச்சாரம் உண்மையிலேயே அருவருப்பானது, தரமில்லாதது. அது தமிழர்களின் கலாச்சாரம் அல்ல, அது நம்முடையது அல்ல. நம்முடைய முதலமைச்சர் நம்முடையவராக இல்லை, அவர் திமுக காரராக இருக்கிறார். எனவே மாண்பு தவறி நடந்து கொண்டிருக்கிறார். இதை மக்கள் மன்றத்திலே நாம் வைக்கிறோம். ஒரு பக்கம் அனைத்து துறைகளும் செயலிழந்து கொண்டிருக்கிறது, இனி ஒரு பக்கம் போட்டோ ஷூட் நடத்திட்டு தரமற்ற வார்த்தைகளை மேடைகளிலே பயன்படுத்துகிற மாண்பற்ற ஒரு மனிதராக நம்முடைய முதலமைச்சர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இனியும் அவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவார் என்று சொன்னால் அவரை நோக்கியும் இதே மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த எல்லாருக்கும் தெரியும். மாண்பு கருதி தவிர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவருக்கும் செய்தியாக சொல்லுகிறோம். வணக்கம்.